இலக்கிய சாம்ராட் திரு கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. ஆணி வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று வேழத்தை பாராட்டுவது போல வேல் விழியர்களுக்கும் பெண் வருவாள் பின்னே வளை ஓசை வரும் முன்னே என்று கூறி பாராட்டுவதில் தவறு என்ன இருக்க முடியும்? இந்த பொருத்தத்திற்கு இணங்க நாம் நம்முடைய கதையின் தலைவியை சந்திக்கின்றோம். அம்மங்கை நல்லாளை உற்று கவனிப்பீர்களேயானால் இரண்டாம் அத்தியாயத்தில் நடந்த ஊர்வலத்தின் போது அரண்மனையின் மேன்மாடத்தில் இரு தோழிகளுடன் நிறைந்த காட்சி இளவரசி அம்மங்கை தேவி இவள்தான் என்பது தெரிய வரும். வளையோசையை கேட்ட மாத்திரத்தில் கருணாகரனை சூழ்ந்திருந்த மருத்துவர்கள் நிமிர்ந்து நோக்கினர். அப்பொழுது எதிர் அறையின் வாயிற்படியில் அழகின் பதுமையைப் போன்ற நின்றிருந்த இளவரசி அம்மங்கை வாயில் விரல் வைத்து சைகை காட்டினாள். மருத்துவர்களும் பேசாமல் ஒவ்வொருவராக நழுவ தலைப்பட்டனர். அவர்கள் சென்றதன் உட்கருத்து கருணாகரனுக்கு புரியவில்லை. நேராக தென்றலோ அவர்கள் செல்லும் நேரம் இது அல்லவே. இப்படி சிந்தித்து கேள்விக்குறியை நெற்றிக்கு எழுப்பிக் கொண்டிருந்த கருணாகரனை திகை வைத்தது ஒரு சதங்கையின் குரல். மருத்துவர்கள் சென்று விட்டதாலேயே மன அமைதிக்கு வேறு ஆள் கிடைக்காதா என்ன? மனப்பொருளின்படி பெண்கள்தாம் நோயாளியை குணப்படுத்துவர்கள் அல்ல என்று இயற்கை மருத்துவர்கள் என்று முன்னர்தானே சக்கரவர்த்தி சொன்னார். சதங்கையின் குரல் கிணுகிணுத்து ஓய்ந்தது. கருணாகரன் சிறிது நேரம் அசைவற்று அமைதியாக இருந்தான். என்ன சொல்வது, என்ன செய்வது அவனுக்கு புரியவில்லை. அந்த பொன்னான நேரத்தை அவளுடைய அழகை சுவைத்து கண்களின் பசியை தீர்க்கச் செலவிடுவானா? அவளை பேசவிட்டு அந்த இசைப்பேச்சில் மயக்கம் கொண்டு தன்னை மறக்க ஆசைப்படுவானா? அல்லது அவள் என்ன சொன்னாள் என்பதற்கு தக்க மறுமொழியை தேடத்தான் மூளைக்கு தேவையில்லாத தொல்லையை கொடுப்பானா? கருணாகரன் கற்சிலை போல் காட்சி தந்தான். கட்டிலில் அவன் படுத்துக்கொண்டிருந்த அந்த காட்சி அம்மங்கைக்கு உலகளந்த பெருமாள் உடல் களைப்பினால் பெரும்படியை தலையணையாக கொண்டு உறங்கியது போல தென்பட்டது. ஏனென்றால் அம்மங்கைக்கு திருமாலின் பேரில் அளவு கடந்த பக்தி. இதற்காக அவளுடைய பெற்றோர் தம்மை போல் இவளும் சைவ மதப்பற்றுள்ளவளாக இல்லையே என்று கவலைப்படுவது கிடையாது. அவள் போக்கில் அவளை விட்டுவிட்டார்கள். அவளுடைய காலம் வரை தோன்றி வைணவத்தை பரப்பிய ஆழ்வாராதிகளின் பாசுரத்தை பாடி மகிழ்வதை பொழுதுபோக்காக கொண்ட அம்மங்கை கருணாகரனின் தோற்றத்தைக் கண்டு உலகளந்த பெருமாளாக உருவகம் செய்து கொண்டாள். முதல் வாய்ப்பு அந்த மாதிரியான தெய்வ உருவகத்தில் கிடைத்த அவளுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஒருவேளை திருமாலை திருவுரு பூண்டு தன்னை காதலிக்க தூண்டுகின்றாரோ? உலகளந்த பெருமாளே, நான் சொன்னது உங்கள் துளசி செவியில் விழவில்லையோ? அம்மங்கை உசத்தி ஆனால் குறும்போடு கேட்டாள். கருணாகரன் தன்னுடைய நிலைமையை அடைந்தான்.
முதலில் அவள் என்ன கேட்டாள் என்பதே அவனுக்கு தெரியாது. எனவே பேச்சை சரிக்கட்ட வேண்டி, என் பெயர் உலகளந்த பெருமாள் இல்லை, கருணாகர பெருமாள். பெண்ணே, நீ யார்? என்னை யாரென்று அறியாமலேயே என்னிடம் மரியாதை குறைவாக பேசவும் நடக்கவும் தொடங்கி இருக்கின்றாயே. உன் அறியாமைக்காக நான் வருந்துகிறேன். நான் புதிதாக வந்திருக்கும் தலைமை தளபதி கருணாகரன். ஞாபகம் வைத்துக்கொள். இப்படி கூறி நிறுத்திவிட்டான். அம்மங்கையும் தன்னை யாரென்றே காட்டிக்கொள்ளாமல், அத்தாடியோ, தலைமை தளபதியா? எனக்கு தெரியாதே, பொறுத்து கொள்ளுங்கள் என்று கூறி திறமையாக நடித்தாள். பரவாயில்லை பெண்ணே, நீ யார்? உன் பெயர்? இங்கு எதற்காக நீ வந்திருக்கிறாய்? நான் இந்த அரண்மனையின் தலைமை தோழி. பெயர் கருணாகரி. வந்தது உங்களுக்கு பணிப்பெண்ணாக இருப்பதற்கு. நல்லது, விசித்திரமாக பெண்ணாக இருக்கின்றாய். அதே நேரத்தில் சித்திரமான பெண்ணாக இல்லையா? ஏன் அறிவான பெண்ணாகவும் காணப்படுகின்றாய். பெண்ணுக்கும் அறிவுக்கும் அழகுக்கும் இயற்கையான விளம்பரங்கள். நன்றாகவே பேசுகின்றாய். உன்னை போன்ற பெண்கள் இன்னும் 4 பேர் என் பக்கத்தில் இருந்தால் நோய்க்கு மருத்துவனே தேவையில்லை. அப்படி சொல்லுங்கள். சக்கரவர்த்தி எவருக்கும் செலுத்தாத தனி கவனம் உங்களுக்கு செலுத்தியிருக்கிறார் என்றால் பாருங்களேன், 4 பேர்களுக்கு இன்னும் 3 பேர் கொஞ்ச நாழியில் வரலாம். அது சரி, நோய்க்குத்தானே 4 பேர்கள், வாழ்க்கைக்கு தங்களை பொறுத்தவரை ஒருத்திதானே? கருணாகரன் இந்த கேள்வியின் மூலம் வாயடைத்து போய்விட்டான். காரணமில்லாத இந்த கேள்விக்கான மறுமொழி இந்த பெண்ணுக்கு தெரிய வேண்டியதன் அவசியம்? அம்மங்கையும் சிந்திக்கிறார் போலும் என்று எண்ணிக்கொண்டு விசிறியை எடுத்து விசிறத் தொடங்கினாள். அப்படி தொடங்கிய பொழுது என் கேள்வி மண்டையை சூடாகிவிட்டது போலும், குளிரட்டும் என்று கூறிக்கொண்டே விசிறினாள். அப்பொழுது அமைச்சர் நாராயண பட்டர் அங்கு வந்தார். இளவரசி கருணாகரனுக்கு விசிறுவதைக் கண்ட நாராயண பட்டர் வியப்பால் இளவரசி என்று அழைத்தார். அப்போது வீசும் அம்மங்கையின் கரங்கள் நின்றன. கேட்ட கருணாகரனின் செவியில் அதிர்ச்சி. அம்மங்கை பேசாமல் நழுவி விட்டாள். அவர்கள் இருவருக்கும் இடையே தடையில்லாமல் வளரவிருந்த காதலை பரிமாறிக்கொண்ட பொழுது காலம் நாராயண பட்டர் உருவில் வந்து தடுத்து விட்டது. அதன் பிறகு அவர்களின் உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தி கொள்ள முடியவில்லை என்று ஆகிவிட்டது. இதனால் அம்மங்கையின் சிந்தனையில் கருணாகரன் அஜந்தா சித்திரமானான். ஆனால் கருணாகரனின் சிந்தனையில் மட்டும் அம்மங்கை கரித்துண்டால் வரையப்பட்ட எல்லை கோடாகவே இருந்தாள். ஏனென்றால் காலதேவன் தொடங்கியிருந்த பெரும் போர்முனைக்கு கருணாகரன் அல்லவோ முழுக்க முழுக்க தேவை. அதனால் காலதேவன் கருணாகரனுடைய இதயத்தின் உள்ளிருந்த காதல் விளக்கை அம்மங்கை ஏற்றி ஒளிவீசச் செய்யும் நேரத்தில் நாராயண பட்டரை அனுப்பி தடுத்து விட்டான். அவனால் உருவாக்கப்பட்ட காரண பெண் கலிங்கத்தில் காத்து கிடக்கின்றாளே.
வளர்வானத்து நிலாக்கண்ணி தேய்வானத்தில் தேய்ந்து மீண்டும் வளர்வானத்தில் வாழலானாள். இந்த 2 திங்களுக்குள் சோநாட்டுக்குள் இணைக்கப்பட்டிருந்த தொண்டை மண்டலமும் காஞ்சியும் சிறிது மாற்றமடைந்திருந்தன. காஞ்சியிலும் தொண்டை மண்டலத்திலும் என்றும் இல்லாதபடி மக்கள் நெருக்கடி இப்போது இருந்தது. கடை வீதிகளில் வாணிபம் கொள்ளை கொண்டு போகாவிட்டாலும் கூட வாணிபத்துறையில் உள்ளவர்கள் கடை கிடங்குகளில் எப்பொழுதும் போவதும் வருவதுமாக இருந்தனர். இதனால் பலர் பல வழியில் பணம் திரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். வணிகர்களும் கடைப்பண்டங்களின் விற்பனையில் பொலிவை காணாவிட்டாலும் ஆள் விற்பனையில் அதை கொண்டு வந்தனர். ஆள் விற்பனையா? ஆம், அப்போதிருந்தே குழப்பமே அதுதான். கலிங்க நாட்டு வேந்தன் அனந்தவர்மன் சாளுக்கிய படைத்தலைவன் அனந்தபாலையன் என்பவனால் கோட்டை அமைப்புக்கும் படை வீர திருட்டுக்கும் பொறுப்பை ஒப்படைத்தானல்லவா? அதற்கு மேலும் தூபம் போட்டு செயலை முடிக்க அந்த சமயம் நாடிழந்த சாளுக்கிய அரசனான ஆறாம் விக்ரமாதித்தன் மதுரைக்கு வந்து மீண்டும் கலிங்கம் நோக்கி சென்றிருந்தான். இனி அவன் அங்கிருந்தே மற்ற எல்லா குழப்பங்களுக்கும் தலைமை தாங்கி ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்திருந்தான். அவன் அங்கு சென்ற பிறகு அனந்தபாலையன் ஏற்பாட்டை மும்முரமாக கவனிக்க வேண்டி காஞ்சி மாநகரத்தில் காலடி வைத்திருந்தான். இந்த ஆள் சேகரிக்கும் படலத்திற்கு அனந்தபாலையன் புனை வடிவம் பூண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட 300 ஒற்றர்களை இறக்குமதி செய்திருந்தான். ஒற்றர்களை படைபலத்திற்காக நாலாபுரத்திலும் வீரர்களை திரட்ட ஏற்றினான். ஆனால் அவன் மட்டும் கைதேர்ந்த பல்லவ வீரச்சிற்பி ஒருவனுக்காக கண்ணி வைத்து கொண்டிருந்தான். கலிங்கவேந்தன் அனந்தவர்மன் சாளுக்கிய தளபதி அனந்தபாலையனிடம் ஏராளமான பொற்காசுகளை கொடுத்து அனுப்பியிருந்ததால் உடன் வந்த ஒற்றர்கள் வீரர்களை விலைக்கு வாங்க முற்பட்டனர். விலைக்கு வாங்கும் படைகளை பற்றி நாம் இலக்கியங்களிலும் காணலாம். இதை விலைப்படை என்றே கூறுவர். சோழ நாட்டு வணிகர்கள் வேறு பொன்னாசை பிடித்து எதிரிகளின் பால் துணை புரிய நேரிடவே கலிங்க ஒற்றர்களுக்கு வீரர்களை திரட்டும் முயற்சியில் ஊக்கம் அதிகரித்தது. நிறைய வீரர்கள் திரட்டப்பட்டார்கள். திரட்டப்பட்டவர்களுக்கு நிறைய பொற்காசுகள் விலையாக வழங்கப்பட்டன. இவர்கள் எல்லோரையும் அவரவர் வீட்டிலேயே இருக்கச் சொல்லிவிட்டு வருகின்ற அமாவாசை இரவு காஞ்சிக்கு ஒரு காவத்தூரத்தில் இருக்கும் பாழடைந்த பந்தாவிக்கரையில் சந்திக்கும்படி கட்டளையிடப்பட்டிருந்தது. அதன்படி வரத் தவறியவர்கள் தலை மறுநாள் புலரியத்தில் காணாமல் போய்விடும் என்று அச்சுறுத்தவும் செய்திருந்தனர். அனந்தபாலையனோ கோட்டையை புதுப்பிக்கும் பொறுப்பிற்கு ஏற்ற பல்லவ வீர சிற்பி ஒருவனை தேட படாத பாடுபட்டு கொண்டிருந்தான். கோட்டையமைப்பதில் பல்லவ வீர சிற்பிகளுக்கு நிகர் அப்போதைய தமிழகத்தில் வேறு யாரும் கிடையாது என்பது கலிங்கவேந்தன் அனந்தவர்மனின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால் தன்னுடைய தளபதியான அனந்தபாலையனிடம் பல்லவ சிற்பியே, அதிலும் போர் முறை தெரிந்த வீரச் சிற்பியே தேவை என்று பலமுறை குறிப்பிட்டு கூறியிருந்தான். மகேந்திரவர்மன் காலத்தில் புலிகேசி முதல் சீன யாத்திரிகள் யுவான் சுவாங் வரை பலராலும் புகழப்பட்ட காஞ்சி கோட்டையை பற்றி நுணுக்கங்களை கலிங்கவேந்தன் கேள்விப்பட்டிருந்தான். அந்த கோட்டையையும் தற்பொழுது ஒருமுறை பார்வையிட்டு வரும்படி அனந்தபாலையனிடம் கூறி அனுப்பியிருந்தான். அப்பொழுது அது பாழடைந்து காட்சி தந்தது. ஓரிரண்டு போர் முகங்களையா அது கண்டிருக்கிறது? அப்பப்பா, நினைத்தாலே வரலாற்றின் நெஞ்சு வெடித்து விடுமே. காஞ்சியிலும் தொண்டை மண்டலத்திலும் பல சிற்பிகளை பார்வையிட்டான் அனந்தபாலையன். ஒவ்வொருவரும் சிற்பிகளாக இருந்தார்களே ஒழிய வீரர்களாக இருக்க காணோம். இது பெரும் குறையாகவே பட்டது அவனுக்கு. அவன் என்ன செய்வான்? பல்லவ மரபே இளமையில் வழுக்கை விழுந்தது போல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி கிடக்கிறதென்றால் போர் முறை தெரிந்த சிற்பி கிடைப்பதே கடினம்தானே. நாட்கள் ஒவ்வொன்றாக நகர்ந்து கொண்டிருந்தன. நாமும் கொஞ்சம் நகர்ந்து சென்று கங்கை கொண்ட சோழபுரத்து அரண்மனைக்குள் நுழையலாமானால் சில செய்திகள் நமக்கு தெரிய வரும். விருத்தராச பயங்கரர், அதாவது திரிபுவன சக்கரவர்த்தி குலோத்துங்க சோழர் உருட்டிய கண்களில் மின்னல் வெட்ட, உருமிய குரலில் அச்சம் எதிரொலிக்க, உலவிய மிடுக்கில் ஆத்திரம் அலைமோத காட்சி தந்தார். எதிரே அமைச்சரும் காளிங்கராயரும் வாய் திறவாத முனிவர்களாய் இருந்தனர். அப்பொழுது வேங்கி நாட்டிலிருந்து வந்திருந்த சக்கரவர்த்தியின் மூத்த புதல்வர் சோழகங்கர் தம்முடைய தாய்மார்கள் பக்கம் நின்று கொண்டிருந்தார். மதுராந்தகி தேவியாரும் சொல்வது என்னவென்று புரியாமல் திகைத்து கொண்டிருந்தார். அவருடைய பக்கத்தில் அம்மங்கை கருணாகரனை வைத்த கண் வாங்காமல் பார்த்தவாறு நின்றிருந்தாள். எதிர் மூலையில் ஒரு புறத்தில் காலதெய்வ புலவரின் பக்கத்தில் கருணாகரன் சக்கரவர்த்தியை நோக்கியபடியே நின்று கொண்டிருந்தான். அவனுடைய முகத்தில் சிறு மாறுதல் காணப்பட்டது. அது நோயின் காரணமாக முகத்தில் மலர்ந்துவிட்ட குறுந்தாடி. அந்த தாடியை அவன் இன்னும் சிரைக்காமலேயே விட்டு வைத்திருந்தான். பூமி அதிர காலடியிட்டு உலவிக் கொண்டிருந்த சோழ சக்கரவர்த்தி அடிக்கடி நின்று நெற்றி வேர்வையை துடைத்து கொண்டார். அப்படி அவர் உடல் சூடேறும் வண்ணம் எதற்காக இப்படி உலவ வேண்டும்? காஞ்சியிலும் தொண்டை மண்டலத்திலும் ஒற்றர்களின் முற்றுகை காரணமாக மக்கள் துரோகிகளாக விலை பேசப்படுகின்றனரே என்கின்ற வருத்தம்தான் சினத்தில் முடிந்து சீற்றத்தை கொடுத்திருந்தது. அனந்தவர்மனுக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது. அவன் எழுப்பியிருக்கும் கோட்டை எதிரியிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ளுவதற்கு அல்ல, அவனுக்காக அவனே எழுப்பிக் கொள்ளும் சவ மேடு. அந்த மேட்டை நானே கட்டி நானே அழிக்கின்றேன். குலோத்துங்க சோழர் இப்படி கூறியதும் அருகிலிருந்த அனைவரும் கிடுகிடுத்து போய்விட்டனர். அவரை மறுத்து பேச அங்கு உள்ளவர்களில் ஒருவரை தவிர்த்து ஏனையோருக்கு துணிவில்லை. அந்த ஒருவர் காலதேவர். அவர் மெதுவாக வாயை திறந்தார். விருதராச பயங்கரா, உன் சினச்சீற்றத்திற்கு முன் அனந்தவர்மன் எம்மாத்திரம்? போருக்கு அவனே வந்து மோதுகிறான். வரவேற்கக்கூடியதுதானே. எனினும் கோட்டை பற்றியதில் ஏற்க விசயதாரா உனது வயது இப்பொழுது இடம் தருமா? எப்படி தருகிறது என்பதை பிறகல்லவா நினைத்து பார்க்க வேண்டும். சக்கரவர்த்தியின் கண்கள் சுழன்று வந்தன. அப்படி வந்த பொழுது ஒரு பக்கம் நிலைத்து நின்றன. அப்பொழுது அங்கமெல்லாம் துடிதுடித்தன. அதற்கு காரணம் அங்கு நின்றிருந்த வஞ்சகனாய் பிறந்த புதல்வன் ராசராசன். ஆனால் அவன் தந்தையின் துடிப்பை கண்டவன் இல்லை. மீண்டும் கண்கள் வலம் வந்து இன்னொரு மருங்கே நிலைத்து நின்றன. துடித்த அங்கமெல்லாம் பூரிப்பால் அசைவற்று நின்று பொங்கின. அங்கு நின்றிருந்தவன் நம்முடைய தளபதியான குறுந்தாடி கருணாகரன். சக்கரவர்த்தி அமைச்சர் நாராயண பட்டரிடம் நெருங்கிச் சென்றார். அமைச்சரே, அவசரமாக இன்றைய மூன்றாம் நள்ளிரவு காஞ்சி அரண்மனையில் மந்திர ஆலோசனை கூட்டம் நடக்க ஏற்பாடு செய்யுங்கள். கூட்டத்தில் முக்கிய அதிகாரிகள், படைத்தலைவர்கள், அமைச்சர்கள் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் என் புதல்வர்கள் மட்டும் அன்று இந்த தலைநகரை காத்தருள வேண்டும். கூட்டத்திற்கு வருவோர் ஒவ்வொருவருக்கும் புலிச்சின்னம் பொறித்த போர்முக இலச்சினையை கொடுத்தாலன்றி காஞ்சிக்கோட்டை வாயிலில் காவல் வீரர்கள் உள்ளே அனுமதிக்கக்கூடாது. எனவே ஒவ்வொருவருக்கும் முன்கூட்டியே இலச்சினையை வழங்க ஏற்பாடு செய்யுங்கள் என்று கூறிவிட்டு கருணாகரனை நோக்கி, கருணாகரா, இதோ இப்போதே நான் இலச்சினை உனக்கு வழங்குகின்றேன் என்று கூறி தம்முடைய விரலில் இருந்த இலச்சினை கழற்றி தூக்கி எறிந்தார். அதனுடைய உட்பொருள் அறியாமல் திகைத்த கருணாகரன் அமைதியாக பெற்றுக்கொண்டான். இது அனைவருக்கும் வியப்பை உண்டு பண்ணியது. அந்த வியப்பு மேலும் அதிகரிக்கச் செய்தது. சக்கரவர்த்தி கடைசியாக கருணாகரனை நோக்கி, கருணாகரா, நீ மட்டும் என்னை பின்தொடர்ந்து வா என்று கூறிவிட்டு மேல் மாடத்தை நோக்கிச் சென்ற காட்சி. அப்பொழுது டக் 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 அங்கே மற்றொரு குதிரையின் குளம்படி சத்தம். எல்லா இலச்சினைகளும் சேர்ந்து விட்டனவே, மீண்டும் ஏன் குதிரையின் குளம்படி சத்தம் கேட்கின்றது? காவல் வீரர்கள் ஐயப்பட்டனர். கையில் உருவிய வாளுடன் நிற்க ஆயத்தமாயினர். குதிரை வாயிலை நெருங்கியது. குதிரையின் மேலிருந்து வீறு கொண்ட ஏறு போல உருவம் ஒன்று தொப்பென்று காஞ்சி கோட்டை ஒரே காவல் மயமாக இருந்தது. கோட்டைக்கு அரண்மனையில் மறைமுக கூட்டம் ஏற்பாடாகி இருக்கும் செய்தி நாட்டிலுள்ள சிற்பிகள் ஒரு சிலர் வீட்டில் அடிபடத் தொடங்கவே அது காற்று வாக்கில் பல காதுகளில் மோதத் தொடங்கியது. கடைசியாக அனந்த பாலையனின் காதுக்கும் அது எட்டிவிட்டது. இரவு நடுநிசியாகியது.
அல்லியின் காதலுக்காக தேய்ந்து வானத்தில் வட்டமிட்டு வந்து கொண்டிருந்தான் இரவின் காவல்காரி. காஞ்சிக்கோட்டையின் 4 வாயில்களும் அடைக்கப்பட்டிருந்தன. ஒரே ஒரு மறைமுக வாயில் மட்டும் திறந்து விடப்பட்டு பலமான காவல் வீரர்கள் அங்கு நிறுத்தப்பட்டனர். என்றாலும் அந்த இரவின் எதிரிகளின் ஒற்றர் மூலம் ஏதேனும் கலகம் விளைந்துவிடக்கூடாது என்பதற்காக கோட்டையைச் சுற்றி 4 புறத்திலும் வீரர்கள் மறைந்து நின்று காவல் புரிய விட்டிருந்தார் சக்கரவர்த்தி. தொலை தூரத்தில் குதிரைகள் வரும் குளம்படி சத்தம் காற்றில் மிதந்து வந்தது. வாயிற்காவலர்கள் தம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டனர். மறைமுக வாயிலை நெருங்கிய குதிரை வீரர்கள் நின்றன. குதிரையின் மேலிருந்து ஒவ்வொரு அதிகாரியும் புலிச்சின்னம் பொறித்த இலச்சினையை காவல் வீரர்களிடம் கொடுத்துவிட்டு உள்ளே நுழைந்தனர். இப்படியாக ஒரு நாழிகை வரை குதிரைகள் வந்த வண்ணமே இருந்தன. குறிப்பிட்ட எல்லோருமே கோட்டைக்குள் சென்றிருக்க வேண்டும். இல்லையென்றால் அடுத்து ஒரு நாழிகை வரை குதிரை குளம்படி சத்தமே கேட்காமல் இருந்திருக்க முடியாது. அதோ ஒரு குதிரையின் குளம்படி சத்தம் கேட்கின்றதே, மிக மிக வேகமாக வருகின்றதே அது. குதிரையின் மேலிருக்கும் வீரன் வாயிலை நோக்கும் பொழுது தீப்பந்தத்தின் ஒளியில் அவனுடைய முகத்தை பார்ப்போமேயானால் நாம் அறியாத ஒரு புதிய முகம். ஆனால் அந்த பார்வையில்தான் எத்தனை கடுகடுப்பு. இலச்சினை காவல் வீரனிடம் தந்துவிட்டு கோட்டை வாயிலுக்குள் நுழைந்த அந்த வீரன் எல்லோரும் சென்ற பாதையில் செல்லாமல் ஏன் தனி வழியாக செல்ல வேண்டும்? ஆம், அவன் வேறு யாரும் அல்ல, அவன் தலைவன் பராக்கிரம பாண்டியன். காவல் வீரர்களும் கொடுத்திருந்த எண்ணிக்கைப்படிதான் இலச்சினைகள் சேர்ந்து விட்டனவே. கதவை அடைக்க அவர்கள் ஆயத்தமாயினர். அப்பொழுது மற்றொரு குதிரையின் குளம்படி சத்தம். எல்லா இலைச்சினைகளையும் தாம் சேர்ந்து விட்டனவே, மீண்டும் ஏன் குதிரையின் குளம்படி சத்தம்? காவல் வீரர்கள் ஐயப்பட்டனர். கையில் உருவிய வாளுடன் நிற்க ஆயத்தமாயினர். குதிரை வாயிலை நெருங்கியது. குதிரையின் மேலிருந்த வீறு கொண்ட ஏறு போன்ற உருவம் ஒன்று தொப்பென்று குதித்தது. அது காவல் வீரர்களை நெருங்கவும் செய்தது. காவல் வீரர்களை நெருங்கிய உருவம் நேரே உள்ள செல்ல முயன்றது. ஆனால் வீரர்களின் கூர்மையான வாட்கள் குறுக்கிட்டு நிறுத்தின. வழியை விடு! உருவம் அதட்டியது. முடியாது, இலைச்சினை தர வேண்டும். மேலும் இனிவரும் இலச்சினைக்கும் உள்ளே இடமும் இல்லை. காவல் வீரர்கள் துணிவாக மறுமொழி பகன்றனர். ஏன் இல்லை? இது சக்கரவர்த்தியின் உத்தரவு. சக்கரவர்த்தியே ஒருவேளை வந்தாரானால் நீதிக்கு புறம்பாக அவர் அப்படி நடக்க மாட்டார். அப்படி நடந்தாரானால் அரசியல் தந்திரத்துக்காக இருக்கும் என்பதுதான் நாங்கள் கண்டிருந்தது. வீரர்களை மெச்சுகின்றேன் உங்கள் மேலான அரசு பற்றை என்று கூறியவாறு அந்த உருவம் தலைப்பாகையை கழற்றியது. காவல் வீரர்களை தங்களை மறந்து சக்கரவர்த்தி என்றனர். நல்லது, ஆக மொத்தம் எத்தனை இலைச்சிகள் சேர்ந்தன? 31. நன்றாக கவனித்தீர்களா?
நன்றாக கவனித்தோம் சோழதேவா. தங்களுடன் சேர்த்துத்தானே 31 என்று அறிவித்திருந்தீர்கள்? ஆம், இப்பொழுது அதுதான் நீங்கள் குறிப்பிட்ட அரசியல் தந்திரம். பகைவன் ஒருவன் உள்ளே நுழைந்திருக்கின்றான். கவனம். ஆனால் அவனை பிடிக்க யாருமே முயற்சி செய்யாதீர்கள். சக்கரவர்த்தி மேற்கொண்டு எதுவும் பேசாமல் குதிரையின் மீது பாய்ந்து கோட்டைக்குள் விரைந்தார். இத்தனை வயதாகியும் சக்கரவர்த்தி இளைஞரைப் போல் மிடுக்காக எந்த காரியத்தையும் செய்கின்றாரே என்று வியந்து கொண்டே கோட்டையின் மறைமுக வாயில் கதவுகளை சாத்தினர் காவல் வீரர்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.